வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி மார்க்கெட் இப்போ வந்து பத்து பாயிண்ட் ப்ளஸில் இருக்குது. கார்த்தால கொஞ்சம் பெட்டராக ப்ளஸில் இருந்தது. பேங்க் நிஃப்டியை வச்சு ஏற்றிருக்காங்க நூற்றி எழுபது பாயிண்ட்டு. மார்க்கெட் ஓவராலாக வீக்காக தான் இருக்கும். இன்றைக்கே கரெக்டாகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. ஐடி ஸ்டாக்ஸில் டிசிஎஸ் நம்ம கன்சிடர் பண்ணுற ரேஞ்சு கிட்ட வந்துருச்சு. டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் அப்பப்போ கிராக் பண்ணுது. இன்னும் இறங்கலாம். அதனால தான் சொன்னேன் நான் உங்கள்கிட்ட மூவாயிரம் ரூபாய்க்கு கீழே போகிறச்ச பார்க்கலான்னு. இப்போ தைரியமாக நீங்கள் டிசிஎஸை கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கலாம். டூ தௌசண்ட் நைன் ஃபிஃப்டீன்லேருந்து கீழே போக போக டிசிஎஸை கன்சிடர் பண்ணலாம். Thousand four fifty four twenty கிட்ட இன்ஃபோசிஸை கன்சிடர் பண்ணலாம். Wipro டெஃபினட்டாகவும் கன்சிடர் பண்ணலாம். இது வந்து ஐடி ஸ்டாக்ஸு. ஐடி வந்து அடுத்த மூணு நாலு வருஷத்துக்கு நீங்கள் அதை அப்படி வச்சுப்பீங்கன்னா தான் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்த மூணு நாலு வருஷத்துக்கு ப்ரெஷரில் இருக்கும். மூணு நாலு வருஷத்துக்கு பொறுமையாக அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். டிவிடெண்ட் ரிட்டர்ன் நல்லா இருக்கும். ஸோ டூ ரெண்டரை பர்சன்ட் டு மூணு பர்சன்ட் வந்து டிவிடெண்ட் ஈல்டும் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணணும். ஸோ டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி செய்தி நீங்கள் ஐடி ஸ்டாக்ஸை கன்சிடர் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஃபார்மாவில் திரும்பி Doctor Reddy, Natco and Zydus life sciences come பண்ணலாம். கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா சிப்லாவையும் பண்ணலாம். சன்ஃபார்மாவை அவாய்ட் பண்ணுறது பெட்டர். இன்னும் கரெக்டாகிறதுக்கு நிறைய இருக்குது. இது எல்லாமே என்ன பிளேனா டாலருக்கு அகேன்ஸ்டான ருப்பியோட பொசிஷன் வீக் ஆகிட்டே போகும். ருப்பி வீக்கானார்ச்ச நம்ம எப்போ வேணால் அதை கைக்குள்ளே போட்டுக்கலாம். ஸோ இது வந்து நம்ம எப்படி கோல்டு ப்ளே பண்ணோமோ அதே மாதிரி ருப்பி ப்ளே. அதே மாதிரி இந்த சின்ன சின்ன பேங்க்கில் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் இறங்கிட்டுனா நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். இது பேசிக்லி ஒரு கோல்டு லோன் பிளேயாக தான் நான் பார்க்குறேன். Manappuram உம் Muthoot டும் வே அவுட் ஆஃப் ரீச்சாக போயிடுச்சு. அதனால் இந்த பிளேயை நம்ம கன்சிடர் பண்ணலாம். இது வந்து ஃபார்மா, கோல்டு, ஐடியை பற்றி என்னோட பொசிஷன். இன்னும் ஆக்சென்ச்சர் வந்து இன்னும் டீப் கட்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. இன்னும் ஆட்களை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க. டிசிஎஸை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டாயிரத்துக்கு மேலே நிறைய பேர் அனுப்பிச்சிட்டாங்கங்கிற கேள்வி வந்திருக்கு. நிறைய சிஎன்பிசி டிவி எயிட்டீன் மாதிரி இடத்துலலாம் நிறைய கதைகள் வெளில வந்திருக்கு. ரொம்ப ஹாரிஃபிக் டேல்ஸ் வந்திருக்கு. என்டிஏ வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இது மாதிரி ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணி ரொம்ப படுத்தி ஆட்களை காலி பண்ணியிருக்காங்கன்னு. இது கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபுள். இது எப்படி நடக்கிறதுனா சந்திரசேகர் தான் பதில் சொல்லணும். இத்தனை நாள் ரத்தன் டாட்டாவோட இருந்துட்டு அவர் கம்பெனியில் இது மாதிரி நடக்கிறதுன்னு பேப்பர்லலாம் வெளில வந்தப்புறம் அவர் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறது தப்பு. ஏன்னா டெஃபினட்டாக அவர் வந்து ரியாக்ட் பண்ணணும். இல்லாட்டா இத்தனை நாள் இருந்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும். நீங்கள் எல்லாரையும் வேலையை வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் விட்டுட்டு போகிறச்ச டிக்னிட்டியோடு விட்டுட்டு போகணும். மனுஷங்களை டிக்னிட்டியாக நடத்துறது தான் ரத்தன் டாட்டாவோட பாலிசியாக இருந்தது. அதை சந்திரசேகர் ஃபாலோ பண்ணுறாரா இல்லையாங்கிறது இப்போ ரொம்ப சந்தேகமாக இருக்குது. இது மாதிரி இன்னும் ஒரு ஒரு ரெண்டு வருஷம் பண்ணார்னா டெஃபினட்டாக பிராண்டோட பேர் ஈரோடாக ஆரம்பிச்சிடும். ஆல்ரெடி பிராண்டு பேர் டிசிஎஸில் ஈரோடாக ஆரம்பிச்சிடுச்சு. பல இடத்துல கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு. ஆளை வானாங்கிறத வெளில எப்படி அனுப்பணுங்கிறத ஜேஆர்டி ரத்தன் டாட்டாலாம் கரெக்டாக இதை பற்றி பேசியிருக்காங்க. சந்திரசேகர் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியல. அவருக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு நம்மளுக்கு தெரியாது. பட் டெஃபினட்டாக he has to take responsibility for what is happening today. இது வந்து பேனிக்குங்கிற வார்த்தையை வந்து டிவி எயிட்டீனில் யூஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இது வந்து ரொம்ப செம்ம பேரை கெடுக்கிற வேலை நடக்கிறது. அண்ட் இவங்களும் ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருந்தாங்கன்னா பேரை பேரை ஒன்றுக்கு எடுத்துப்பாங்க. அடுத்தது வந்து ஆர்பிஐ என்ன சொல்லிட்டாங்கன்னா, இன்னும் வெளியில் அஃபிஷியலாக வரல, நியூஸ் படி லீக் ஆன நியூஸ் என்னென்னா டாடா சன்ஸுக்கு பர்மிஷன் கிடச்சிருச்சு, இன்னும் ஒரே ஒரு கண்டிஷன் வரலாம் அப்படிங்கிறாங்க. மைனாரிட்டி ஷேர் ஹோல்டர்ஸ் எக்ஸிட் பண்ணோம்னா அவங்களுக்கு ஏதாவது எக்ஸிட் ரூட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மிஸ்திரி ஃபேமிலி வெளில போகணும் அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு காசை கொடுத்து வேல்யூவேஷன் கரெக்டாக கொடுத்து அமுச்சிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வேல்யூவேஷனில் பெரிய தகராறு நடக்கும். மிஸ்திரி ஃபேமிலிக்கு வந்து கடனை பயங்கரமாக தத்தளிச்சிட்ருக்காங்க. செவன் இயர்ஸ் என்சிடியை வந்து நைன்டீன் பாயிண்ட் செவன் ஃபைவ் பர்சன்ட்டில் அவங்க பணம் ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மாதிரி விஷயத்தில் வந்து ஆர்பிஐ கண்டிஷன்ஸ் போட்டாலும் போடலாம் அப்படின்னு ஒரு பேச்சு நடந்துகிட்ருக்கு. டாடா கேபிட்டலோட இஷ்யூ வந்திருக்கு. கேபிட்டல் இஷ்யூவில் வந்து யாரெல்லாம் வந்து ப்ரைவேட் மார்க்கெட்டில் வந்து வாங்கினாங்களோ அவங்களுக்குலாம் ஹெவி லாஸ். ஏன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஹேர் கட்டில் அவங்க வந்து இஷ்யூ ப்ரைஸ் வச்சுருக்காங்க முந்நூறு முந்நூற்றி பதினாறு ரூபா கிட்ட. இது வந்து பெருசாக ஒரு பாப் மார்க்கெட் இருக்கிறதுனால திரும்பி அது எழுநூறுவாவில் லிஸ்ட் ஆகும்னா ஆகாது. மேக்ஸிமம் ஒரு பத்துலேருந்து இருபது பர்சன்ட் லிஸ்டிங் கெயின்ஸ் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து இந்த இஷ்யூவும் பெருசு, அதே சமயத்தில் வந்து மார்க்கெட் கண்டிஷன்ஸும் இப்படி வீக்காக இருக்குது. மார்க்கெட் கண்டிஷன்ஸ் வீக்காக இருக்கிறதுனால நானூறுரூவாய்க்கு ஸ்டாக் லிஸ்ட் ஆகலாம் அப்படின்னா அப்போ கூட இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு ஹெவி லாஸ். நூற்றி இருபத்தஞ்சி பர்சன்ட், அதாவது எழுநூறுவாவில் லிஸ்ட் ஆனால் தான் அவங்களுக்கு பிரேக் ஈவன் ஆகும். இந்த எழுநூறுவாயில் லிஸ்ட்டை பிரேக் ஈவன் ஆகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. டிவிஎஸ் இண்டியான் அப்படின்னு ஒரு கம்பெனி லூகாஸ் டிவிஎஸ் குரூப்பில் இருக்குது. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பல இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸோட டைஅப் பண்ணி லித்தியம் அயான் பேட்டரியை இந்தியாவில் கொண்டு வரத்துக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லித்தியம் அயான் பேட்ரி இந்தியாவுக்கு வரத்துக்கு டிவிஎஸ் குரூப்பும் ஏதோ ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. டாடா பவரும் ஐஷர் மோட்டார்ஸும் ஒரு கம்பெனியும் டைஅப் பண்ணி சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் போட போகிறாங்கங்கிற கேள்வி வந்திருக்கு. இதை வோல்வோ ஐஷரும் இன்வால்வ்டு அப்படிங்கிறாங்க. இது கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் கொண்டு வரத்துக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக தான் நீங்கள் பார்க்கணும். அதே மாதிரி ஹீரோ அண்ட் பஜாஜ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஆக்சுவலி ஹை எண்ட் பைக்ஸுக்கு ஜிஎஸ்டி விலையை ஏற்றிருக்காங்க. அதை வச்சு தான் இங்கே லோவர் லெவலில் கிராஸ் சப்சிடைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஜிஎஸ்டி ரைஸை வந்து மக்கள்கிட்ட பாஸ் பண்ணிட்டாங்கன்னா பைக் சேல்ஸ் ஃபெஸ்டிவல் சீசனில் குறையும்னு அந்த ஜிஎஸ்டி ஹைக்கை அவங்களே அப்சார்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து விலை ஏறணும், விலை ஏறாமல் அதே விலையில் வச்சுருக்காங்க. இது வந்து ஹீரோவில் வந்து ஹார்லி டேவிட்சன் பைக்ஸும் இதில் வந்து ட்ரையம்ப் பைக்ஸும் பஜாஜில் ட்ரையம்பும் அதே ப்ரைஸில் விற்கிறாங்க. மார்ஜினாக அவங்களே அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சென்ச்சரில் இன்னும் பல பேருக்கு வேலை போயிட்டுருக்கு அப்படின்னு நியூஸ் வருது. ஆனால் அந்த பதினொன்றாயிரங்கிறத நம்பரை சொல்கிறாங்க. பட் இது ரிப்பீட்டடாக திரும்பி டாப் ட்ரெண்டிங்கில் வர்றதுனால பதினோராயிரத்துக்கும் மேலேயும் போயிருக்கலாம் அப்படின்னு மக்கள் பேசுகிறாங்க. டாட்டாவில் பன்னெண்டாயிரம்னு சொல்லிட்டு நம்பர் கசியறது வேறு ஏதோ ஒரு நம்பர் கசியுது. டாட்டாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃப்ளூயிடிட்டி லிஸ்ட்டுன்னு ஒன்று வச்சு லிஸ்ட்டு போட்டு ஆளை வேலைக்கு விட்டு அனுப்புகிறாங்க அப்படின்னு. ஸோ ரூமர்ஸ் வந்து பத்து பர்சன்ட் ஆஃப் ஸ்டாஃப் வரைக்கும் டாட்டாஸ் வந்து கட்டிடுவாங்க ஒரு பீரியட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேதாந்தா என்ன சொல்கிறாங்க, எங்களோட டிமர்ஜர் பிளானெல்லாம் டிலே ஆகிடுச்சு, அதனால் எங்களால் இப்போ டிமர்ஜர்லாம் உடனே பண்ண முடியல. இந்த டிமர்ஜர் பிளானுக்கு வெயிட் பண்ணுற சமயத்தில் ஐநூறு மில்லியன் டாலர் நாங்கள் கடன் வாங்கினது வந்து ரீஃபைனான்ஸ் ஆகி வந்துருச்சு, திரும்பி நாங்கள் ஐநூறு மில்லியன் டாலர் கடன் வாங்கி அதை அடைக்க போகிறோன்னு. பட் ஐநூறு மில்லியன் டாலர் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தா அது அறுபத்தி அஞ்சு ரூபா எழுபது ரூபாயில் இருந்திருக்கும். இன்றைக்கி அது எண்பத்தி எட்டு ரூபா ஆயிடுச்சு. இதுதான் தான் நான் இப்போ சொன்னேன், ஆர்பிஐ வந்து இது மாதிரி ஆளுங்களை ஹெல்ப் பண்ணுறதுக்குன்னா டாலர் விற்றுக்கிட்டே இருக்காங்கன்னு. ரெவன்யூலாம் இந்தியாவில் இருக்கும். சப்போஸ் அது எழுபது ரூபாய்க்கு கடன் வாங்கியிருந்தாலும் இன்றைக்கி அதை திரும்பி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு எண்பத்தெட்டு ரூபாயில் வாங்குறச்ச நியர்லி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி ஆகிடுச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி ஆனதுனால இந்த பணத்தை திரும்பி நம்மளால் கட்டுறதுக்கே கேபிட்டலே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறும், வட்டியும் ஏறும். ஏன்னா வேதாந்தாவோட முக்கால்வாசி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்தியாவில் இருக்குது, இந்தியாவில் என்ன வெளில போகுது. இப்போ லுப்தன்சான்னு ஒரு பெரிய குரூப் இருக்குது, ஜெர்மன் ஏர்லைன்ஸு. அதில் ஆஸ்ட்ரியன், ஸ்விஸ்ஸு இது மாதிரி குரூப் ஏர்லைன்ஸ் கூட இதில் இருக்காங்க. இந்த லுப்தன்சா குரூப் என்ன சொல்கிறாங்கன்னா, யூரோப்பில் ஏஐ வந்ததுனால நாலாயிரம் பேரை நாங்கள் செக் பண்ண போகிறோம்னு சொல்கிறாங்க. ஸோ யூரோப்லேயும் வேலை வாய்ப்பு போக போகிறது அப்படிங்கிறது தெரியும். இதனால் அந்த ஏரியாலேயும் மைக்ரேஷனுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிற வெறுப்பு வளரும் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் ஸ்டாண்டர்ட் நியூஸு. இப்போ மெயின் டாப்பிக்கு வருவோம். ஃபஸ்ட்டு ட்ரம்ப் பாகவதர் இன்றைக்கி ஸ்பெஷல் நியூஸ் கொடுத்துருக்காரு. இந்தியா மற்ற ஊர்லேருந்து சினிமா எடுத்து அமெரிக்காவில் போட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைன் அப்படின்னு போட்டிருக்கிறார். டிக்கெட் நூறுரூவாய்க்கு விற்றீங்கன்னா கவர்மெண்ட் நூறுரூவா வாங்கி இரநூறுவாய்க்கு படம் பார்ப்பாங்கன்னு. இந்தியாவிலேருந்து பல படங்கள், வெற்றி படங்கள், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு இதெல்லாம் அங்கே சூப்பராக ஓடி இருக்கு. இந்தியன் டயஸ்போரா போய் தியேட்டரில் படம் பார்க்கணுன்னா டிக்கெட் டபுள் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது இது இந்தியன் ப்ரொடியூசர்ஸுக்கு ஒரு பெரிய லாஸ். எஸ்பெஷலி பிளாக் பஸ்டர்ஸ் பண்ணுறவங்களுக்கு தலையில் வெள்ளத்துண்டு போட்டுக்க வேண்டிதான். இது இவங்களை பெருசாக அடிபடும் அடிபடும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து பார்க்கணும். அடுத்தது கடைசியாக பேசும்போது கோல்டு, வெள்ளி. கோல்டு வந்து கில்லி மாதிரி தூக்கிடுச்சு. அமெரிக்காவில் ட்ரம்ப்புக்கும் டெமோக்ராட்ஸுக்கும் குஸ்தி நடந்துகிட்ருக்குது. செப்டம்பர் தேர்ட்டியத்துலேருந்து வந்து கவர்மெண்ட் ஷட் டவுன், அதாவது பட்ஜெட்டில் ஒத்து போகலைன்னா கவர்மெண்ட்டில் பணம் கொடுக்க முடியாது. அதனால் நிறைய வேலைகள் நிற்கும், சம்பளம் கொடுக்க முடியாது. நிறைய வாட்டி இது நடந்திருக்கு. இந்த வாட்டி ட்ரம்ப்பு மோர் கான்ஃப்ரன்டேஷனாக இருக்கிறதுனால இது கூடிய சீக்கிரம் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது, மூணு மாதம் இது தொங்கும். அதனால் பல டேட்டா, இம்பார்ட்டண்ட் டேட்டா இன்றைக்கி வந்து நான் ஃபார்ம் பேரோல் டேட்டாலாம் வெளில வரணும். அதை வச்சு தான் டிசிஷனே எடுக்க முடியும். அதெல்லாம் டேட்டா வராது அப்படிங்கிற பயத்தினாலையும், ஆல்ரெடி ஒரு கோல்டு ரேலியில் இருந்ததுனாலையும் கோல்டு ஸ்பாட்லேயே வந்து த்ரீ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடை தாண்டிடுச்சு. Almost three thousand eight fifty கிட்ட வந்துடுச்சு. இப்போ என்ன க இது வந்து ஃப்யூச்சர்ஸில் த்ரீ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் கிட்ட போயிடுச்சு. இது கண்டினியூ ஆச்சுன்னா நாலாயிரம் டாலரை தொட்டுடும் ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஃப்யூச்சர்ஸில் நாலாயிரம் தொட்டுடுச்சுன்னா இங்கே ஸ்பாட்லேயும் நாலாயிரம் தொட ரொம்ப நாள் ஆகாது. அதனால் இந்த நாலாயிரத்தை வந்து நீங்கள் இணைக்க நாலாயிரங்கிற இலக்கு ட்ரம்ப் பாகவதர்னால டச் பண்ணிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்குது. சரி, ட்ரம்ப் பாகவதர் அதை பண்ணதுனால ரூபாவும் வீக்காக இருக்கிறதுனால இங்கே தங்கம் விலை திரும்பி எகிரிடுச்சு. தங்கம் விலை எகிரின அப்புறம் இன்றைக்கி பத்தாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து விட்டது. Ten thousand eight hundred and sixty. நீங்கள் ரெண்டு பர்சன்ட் ஸ்டாம்பிங் சார்ஜ் போட்டாலே அது பதினொன்றை தாண்டிடுச்சு.
ஸோ பதினோராயிரத்து ஐநூறு முந்நூறு நானூறு இல்லாமல் உங்களால் டுவெண்ட்டி டூ கேரட் வாங்க முடியாது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டும் பன்னெண்டை தாண்டிடும். நீங்கள் வெறும் ஸ்டாம்பிங் சார்ஜாக போட்டாலே எல்லாம் பதி eleven thousand eight forty eight. இப்போ போகிறத பார்த்தா எயிட்டீன் கேரட் கோல்டும் ஒம்பதாயிரத்தை தாண்டிடும் போல் இருக்குது. எயிட்டீன் கேரட் கோல்டே பத்தாயிரத்துக்கு ரீச் ஆகிடும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பத்துங்கிறது இலக்க பதினொன்று ஆயிடுச்சு. நம்ம ஃபிக்ஸ் பண்ண eleven thousand five hundred to eleven thousand seven fifty நிச்சயமாக ரீச் ஆகிடும். கோல்டு ஏறிக்கிட்டே இருக்கும். இறங்கிறதுக்கு இப்போதைக்கு சாத்தியக்கூறுகள் ஒன்றும் இல்லை. ஏதாவது ப்ராஃபிட் டேக்கிங் வந்து நூறு இரநூறு குறைஞ்சா நம்மளுக்கு லக்கு. சில்வரும் கில்லி மாதிரி ஏறி இருக்குது. பதினோரா ஒன் சிக்ஸ்டி ஒன் ஒரு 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 கிராம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு தாண்டிடுச்சு. தங்கம் ஏற ஏற வெள்ளியும் ஏறும். அதனால் தங்கம் வெள்ளி வாங்கினவங்க ஸ்டாக் மார்க்கெட்டும் சரி ஃபிக்ஸட் டெபாசிட்டையும் சரி அடித்து காலி பண்ணிட்டாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.